ரோபோ சங்கரின் மனைவி பிரியங்காவும் அவரது மருமகன் Karthi வெட்டிங் ரிசப்ஷன் போது முத்தம் கொடுத்து கொண்டது சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளார் Karthi. அதாவது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு பேசப்பட்ட நிலையிலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலம் காமெடியனாக பட்டி தொட்டி எங்கும் கலக்கியவர் தான் ரோபோ சங்கர். சின்னத்திரையில் இவருக்கு நிலையான அங்கீகாரம் கிடைத்த பின்னர் தமிழ் படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களிலும் காமெடி ரோல்களிலும் நடித்து வாய்ப்புகளும் இவருக்கு குவிந்தது. அந்த வகையில் நடிகர் தனுஷன் மாரி, துல்கர் சல்மானுடன் வாயை மூடி பேசவும், அஜித்துடன் விஸ்வாசம், விஷ்ணு விஷாலுடன் வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் என பல ஹிட் படங்களில் நடித்தார். இப்படங்கள் அனைத்தும் ரோபோ சங்கருக்கு திரையுலக வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனையும் ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் ரோபோவை தொடர்ந்து ரோபோ சங்கரின் மகள் இந்திரஜாவும் அட்லி இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த பிகில் திரைப்படத்தின் மூலம் நடிகையாகவும் அறிமுகமானார். இந்த படத்தை தொடர்ந்து அதித்தி Karthi நடித்த விருமன் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். இவர் நடித்த சில படங்கள் அடுத்தடுத்து வெளியாகியுள்ள நிலையில் கடந்த ஆண்டு தன்னுடைய மாமா கார்த்திகை காதலித்து வருவதாகவும் அவரை திருமணம் செய்து கொள்ள உள்ளதாகவும் அறிவித்தார். இதனைத் தொடர்ந்துதான் பின்னர் எளிமையான முறையில் திருமண நிச்சயதார்த்தத்தை முடித்தாலும் ஹல்தி, மெஹந்தி, ரிசப்ஷன், வெட்டிங் என பிரம்மாண்டமாக இவர்களின் திருமணம் நடந்து முடிந்தது. பிரபல ஊடகம் ஒன்று இவர்களின் வெட்டிங் உரிமையை கைப்பற்றி சுவாரஸ்யமான தருணங்களை பற்றி அவ்வப்போது வீடியோக்களை வெளியிட்டும் வந்தனர். Indraja Karthik திருமணத்தில் மிகவும் விமர்சனத்திற்கு ஆளான விஷயம் என்றால் அது Karthik அவரின் மாமியார் பிரியங்காவுக்கு உதட்டில் முத்தம் கொடுத்ததுதான். இதை பார்த்து பலர் இவர்களை திட்டி தீர்த்த நிலையில் முதன்முறையாக Karthik இந்த சர்ச்சை குறித்து பேசியுள்ளார். அதாவது தனது வெட்டிங் ரிசப்ஷன் நிகழ்ச்சியில் தன்னுடைய மாமியார் அக்காவுக்கு கன்னத்தில் முத்தமிட வந்தபோது திடீரென அவர் திரும்பியதால் உதட்டில் பட்டுவிட்டது. அதை அவர்களும் புகைப்படம் எடுத்துவிட்டனர். இது எதிர்பாராமல் நடந்த ஒரு விஷயம்தான் அப்படின்னும் இது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு காரணம் என்னவென்றே தெரியாமல் பலரும் இதை தவறாக பேசி வருகின்றனர் அப்படின்னும் அவங்க எனக்கு அக்கா தான் அப்படின்னும் அவர் ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காரு. இது தற்பொழுது இணையத்தில் பேசப்படும் ஒரு விஷயமாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அனைத்து மொழி படங்களுக்கும் கோபமாக கத்தி தனது தனித்துவமான பாணியில் விமர்சனம் செய்த ஆங்கிரி மேனின் இழப்பு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. யூடியூப் சேனல் மூலம் பிரபலமான சினிமா விமர்சகரான ஆங்கிரி ரேட்மேன் 27 வயதில் செவ்வாய்க்கிழமை இரவு உயிரிழந்தார். இதனால் அவரது ரசிகர்கள் அதிர்ச்சியிலும் சோகத்திலும் மூழ்கியுள்ளனர். யூடியூபில் ஆக்ரோஷமாக கத்திக்கொண்டே பேசுவதை வழக்கமாக கொண்டவர் ரேண்ட்மேன். அவருடைய ஆவேசமான விமர்சனம் காரணமாக யூடியூப் ரேட்டிங்கில் வந்தார். அது மட்டுமல்லாமல் இதனால் ஆங்கிரி ரேட்மேன் என்றும் பெயர் பெற்றார். இறக்கும் பொழுது அவருக்கு வயது வெறும் 27 தான். ரேண்ட்மேனின் இயற்பெயர் அப்ரதீப் சாஹா.
2017ஆம் ஆண்டு ஆங்க்ரி ரேண்ட்மேன் யூடியூப் சேனலை தொடங்கிய இவர் படிப்படியாக வளர்ந்து பிரபல யூடியூபராக உருவெடுத்தார். இவர் KGF, Vikram போன்ற படங்களை விமர்சித்த வெளியிட்ட வீடியோ இணையத்தில் வைரலானதை தொடர்ந்து அந்த விமர்சனத்தால் இவரும் அதிக பிரபலமடைந்தார். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு அனைத்து மொழி படங்களுக்கும் கோபமாக கத்தி தன்னுடைய தனித்துவமான பாணியில் விமர்சனம் செய்த ஆங்கிரி மேனின் இழப்பு ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கிரிக்கெட், கால்பந்து போட்டிகள் குறித்து இதே போல பேசி ரசிகர்களை பெற்றார். ஆங்கிரி ரேண்ட்மேனின் பெங்களூரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஒன்றுக்கும் மேற்பட்ட உடல் உறுப்புகளில் ஏற்பட்ட குறைபாடு காரணமாக மரணம் ஏற்பட்டிருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இன்று வரை அதன் காரணம் தெளிவாக தெரியவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.